கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு கூட கேளுங்களேன். அழகான பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனம் ஆண்டவர் இன்று உங்களுக்காக கொடுக்கிறார் அப்படின்னு ஒருவர் பேசுகிறாங்க. பேசுகிறவங்க பார்த்தா ரெண்டு மணி நேரம் அவங்க மேக்கப் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மேக்கப்பை போட்டுக்கொண்டு கேளுங்களேன் அப்படி என்று வந்து பேசுகிறாங்க. இன்னொருத்தவங்க, வாருங்கள் உங்களுக்கான ஒரு வசனம், இன்று கர்த்தர் உங்களுக்காக ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் அப்படின்னு இன்னொருவர் வராங்க. இன்னொருவர் பார்த்தா அவர் ஊர் ஊரா ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி லொக்கேஷனை தேடி அலைகிறார். அவரும் இப்படித்தான் அழகான இயற்கை காட்சிகளோடு, இல்லை கடல் கடலோரத்தில் ஒரு பக்கமாக, இல்லை மலை அடிவாரத்தில் ஒரு பக்கமாக, இப்படி இயற்கை காட்சிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தேடி போய் லொக்கேஷனை தேடி போய் பைபிளை கையில் வச்சுக்கின்னு கர்த்தர் உங்களுக்காக இந்த வசனத்தை கொடுக்கிறார் அப்படின்னு இப்படி லொக்கேஷனை தேடி அலைகிற கூட்டம் பெருகிவிட்டது. பாடல்களை எடுக்க வேண்டும் என்பதற்காக லட்சம் கோடிகளிலே செட்டிங் போட்டு அஞ்சு நிமிஷம் பாடல் தான், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணுறாங்க செட்டிங் போட, அஞ்சு நிமிஷம் பாட்டுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபராங்க. அந்த சப்ஸ்கிரைபர் அந்த பாடலை பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அது ப்ரொமோட் ஆகி அது மூலயமாக அவங்களுக்கு வருமானம் வர்றதுனால இன்று லட்சங்களில் விளம்பரங்களை தேடி, புகழை தேடி, தன் புகழ்ச்சியை தேடி இன்று கிறிஸ்தவ சமுதாயத்தில் பலர் பாடல்களுக்காக லொக்கேஷன், கடவுள் உங்களோடு கர்த்தர் பேசுகிறார் என்ற வாக்குத்தத்தத்துக்கான ஒரு லொக்கேஷன் இப்படி தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, சுருக்கமாக சில முக்கியமான காரியங்களை வேதாகமத்திலிருந்து இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய கிறிஸ்துவ சமுதாயத்தில் சமூக வலைதளங்களில் நடக்கின்ற காரியங்களை நாம் இந்த வேத வசனத்தோடு திங்க் பண்ணி பார்க்கணும். ரொம்ப முக்கியமானது. ஏன்னு சொன்னால் இவங்கெல்லாம் பேசுகிறாங்களே, பார்த்தால் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் உயர்த்துவார், கர்த்தர் கதவை திறப்பார், கர்த்தர் ஆசீர்வாத மழையை பொழிவார். உனக்கு மட்டுமில்லை, நீ யார் யாருக்கிட்டலாம் போறியோ அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதத்தை பொழிவார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உன்னோடு நடப்பார், உன்னோடு வாசம் பண்ணுவார், உனக்குள் கர்த்தர் என்றும் இருப்பார், நீ கேட்டதெல்லாம் கொடுப்பார், நீ நினைப்பதெல்லாம் கொடுப்பார். எழுதி வச்சு கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க, அதெல்லாம் இன்றைக்கே கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இப்படியாகத்தான் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் பலர் செட்டிங் போட்டு பேசுகிறாங்க, இயற்கை காட்சிகளோடு பேசுகிறாங்க, மேக்கப் செய்து கொண்டு பேசுகிறாங்க, வீட்டை அலங்கரித்து பேசுகிறாங்க, பின்பக்கம் பல புத்தகங்களை அடுக்கி வைத்து ஷெல்ஃபில் அதற்கு முன்னாக நின்று பேசுகிறாங்க. இப்படி பலர் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்றார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும். அப்ப முதலாவது தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன, பிரசங்கம் என்றால் என்ன, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய நீதி என்ன என்பதை நாம் வேதத்தின் ஊடாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கத்தின் வழியாக நாம் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குழுவில் அமாவாசை ஜெபம் என்ற ஒரு போஸ்டரை பார்க்க நேர்ந்தது. அமாவாசை ஜெபம் அப்படின்னு. இன்றைக்கு பல ஊழியர்கள் அமாவாசை ஜெபத்திற்கு பல விளக்கங்களை கொடுக்கிறார்கள். ஏன் சார்லஸ் ரோ அவர்கள் அமாவாசை ஜெபம் நடத்தி தான் எவ்வளோ அட்டகாசம் அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்று சமீப காலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு இந்த அமாவாசை ஜெபத்தை குறித்து பைபிளில் அமாவாசை எங்கு வருகிறது, புதிய உடன்படிக்கை சத்தியத்தின் பிரகாரம் அமாவாசை ஜெபம் இன்று இருக்கிறதா, அமாவாசை என்ன அப்படி என்பதை இன்னொரு பதிவில் நான் விளக்கமாக பேச இருக்கிறேன். ஏன்னா பேசியாக வேண்டியது அவசியம். ஏன்னா ஒருவர் என்னோடு கூட இதை இதை வாதம் செய்து பேசுகிறார். ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு அந்த ஊழியர் நேரடியாக எனக்கு பதில் சொல்லவே இல்லை, சுற்றி வளைத்து பேசி கொண்டிருக்கிறார். சரி, இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ இன்று லொக்கேஷனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அன்று நான் மற்ற ஊர்களிலும், அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயங்களில பிரசங்கம் செய்தார், தெருக்களில பிரசங்கம் செய்தார், கடலோரத்தில் பிரசங்கம் செய்தார், வனாந்தரத்தில் பிரசங்கம் செய்தார், வீட்டில், மலையடிவாரத்தில், கிராமத்தில், நகரத்தில், போகும்போது தெருவில், இப்படி பல இடங்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதை பிரசங்கித்தார்? ஒருவேளை அன்று அவர் இப்படி சொன்னாரா? வாங்க உங்களுக்கான ஒரு வசனத்தை சொல்கிறேன் கேளுங்களேன், உங்களுக்கான ஒரு வசனத்தை சொல்கிறேன், ஆ கர்த்தர் உங்களுக்கு இன்று இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்குற, அப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்று பிரசங்கம் செய்தார் என்று பார்க்கிறீர்கள்? தயவு செய்து, அதனால தான் நான் சொல்கிறேன், அடிக்கடி நான் எல்லோருக்கும் சொல்லுகின்ற ஒரு காரியம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை முதலாவது வாசியுங்கள். பைபிளை வாசிக்கும் போது இயேசுவையே நாம் வாசிக்கிறோம், புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய பண்பு, அவருடைய குணம், அவருடைய போதனை, அவருடைய பிரசங்கம், அவருடைய அறிவுரை, அவருடைய நன்மை, அவருடைய எச்சரிப்பு, அவர் ஆலயத்தை சுத்தம் பண்ணுகின்ற காரியம், அவர் வந்து அதாவது தவறுகளை சுட்டி காட்டுகின்ற காரியம், அடுத்தது வஞ்சிக்கப்படாமல் இருங்கள் சொல்லுகின்ற காரியம், இதற்கு பின்னாகலாம் ஒவ்வொரு காரியத்தையும் இயேசு கிறிஸ்து தெளிவாக விளக்குகிறார். எனவே பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தினுடைய செய்தியை அன்று லொக்கேஷன் தேடி பாட்டுக்காகவோ வாக்குத்தத்த வசனத்துக்காகவோ இன்றைய நாளைக்கான வசனத்துக்காகவோ இயேசு கிறிஸ்து சுற்றி திரியவில்லை. புரிந்து கொள்வோம் சத்தியத்தை.
அப்ப இன்று ஜெபிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. வாங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், வாங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம், வாங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பல போஸ்டர்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் நேற்று ஒரு காரியத்தை வாசிக்க நேர்ந்தது. அதாவது நல்ல நிலமாகு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதின ஒரு காரியம், அதை குறித்து இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். அப்போ ஜெபிக்க வாங்க ஜெபிக்க வாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஆக்ஷன் இல்லை. இன்றைக்கு ஜெபம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆனால் ஜெபமே இன்று எதற்காக ஜெபிக்கிறோம், ஜெபம் என்றால் என்ன, ஜெபத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு தெரியாமல் பல பேர் ஜெபிச்சுன்னுக்கிறாங்க. அது ஒரு சப்ஜெக்ட். அப்போ அன்றைக்கு வில்லியம் கேரி அவர்கள் ஜெபிக்கலாம் வாங்க, இன்றைக்கான வசனம் வாங்க அப்படின்லாம் கூப்பிடல. அன்றைக்கு சமூகத்தில் இருந்த அவலங்களை சுட்டி காண்பிப்பது மாத்திரமல்ல, சத்தியத்தை பேசுவது மாத்திரமல்ல, அதற்காக களத்தில் இறங்கி அரசோடு கூட, அன்று ஆளுகிறவரோடு கூட, மக்களோடு கூட ஒரு போராட்டத்தை செய்து சத்தியத்தை நிலைநாட்டி அந்த போராட்டத்தின் மூலமாக சத்தியத்தினுடைய குரலை உயர்த்தி பல அவலமான அவநம்பிக்கையான காரியங்களை, சமூகத்தில் இருக்கிற அநீதியான காரியங்களை சட்டத்தின் அடிப்படையில் என்ன செய்றாருங்க, அதை ஒழிக்கிறாரு, மாற்றுகிறார். ஆனால் இன்றைக்கு அமாவாசை ஜெபம், அற்புதத்தின் ஜெபம், அக்கினியின் ஜெபம், அபிஷேகத்தின் ஜெபம், இப்படி பல டைட்டில். சரி, அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தினுடைய செய்தி எதை அவர் முக்கியமாக முதல்ல அவர் பேசுகிறாருன்னு சொன்னால் மனம் திரும்புங்கள். அப்போ தேவனுடைய ராஜ்யத்தினுடைய செய்தியை மனம் திரும்புதல் தான். அப்போ இந்த மனம் திரும்புதலுடைய செய்தி கிராமங்கள் தோறும், தெருக்கள் தோறும், வீடுகள் தோறும், பட்டணங்கள் தோறும் என்ன செய்ய வேண்டியதாகுதுங்க, போக வேண்டியதாகுது. ஆனால் இன்று அப்படியாக இருக்கிறதா என்றால் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அப்போ இன்று மக்கள் எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பாடகர்கள் எதை எதையோ தேடிக்கொண்டு ஓடுகிறார்கள், பிரசங்கமார்கள் எதை எதையோ தேடிக்கொண்டு ஓடுகிறார்கள், விசுவாசிகள் எதை எதையோ தேடிக்கொண்டு ஓடுகிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வராங்களாம். எதற்காகனா தேவ வசனத்தை கேட்கும்படி. பல காரியங்களுக்காக தவறாக இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தாங்க, அற்புதத்துக்காக வந்தாங்க, அப்பத்துக்காக வந்தாங்க. ஆனாலும் ஆண்டவர் அங்கு சுட்டி காண்பிக்கிறார். ஆனால் தேவ வசனத்தை கேட்கும்படி வந்தாங்களாம். அப்போ தேவ வசனத்தை, தேவனுடைய ராஜ்யத்தினுடைய செய்தியைத்தான் அவர் முக்கியப்படுத்துகிறாரு. மனம் திரும்புதல் பரிசுத்தத்தினுடைய செய்தியைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முக்கியப்படுத்துறாரு. அதனால தான் சொல்றார், தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். அப்படியே அள்ளி கொடுக்கறது இல்லை. நீங்கள் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரமும் உழைக்காமல் வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு வந்துடாது பிரியமானவர்கள். இயேசு கிறிஸ்து உழைக்க சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற பிரசங்க மாறுங்க, உழைக்காமையே நம்ம வானத்திலேருந்து கொட்டுன்னு நினச்சின்னுக்கிறாங்க எல்லாருமே. ஊழியக்காரங்களுக்கு இன்றைக்கு தயவு செய்து பைபிளை தெளிவாக வாசித்து விட்டு, இயேசு கிறிஸ்துவை தெளிவாக வாசித்து விட்டு, அப்போஸ்தலருடைய உபதேசங்களை தெளிவாக வாசித்து விட்டு பிரசங்கிக்க வாங்க. புரிஞ்சுக்கோங்க சத்தியத்தை. அப்போ தேவனுடைய ராஜ்யத்தின் நீதி முதலாவது தேட சொல்ற. அப்ப ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய காரியம் என்ன, நீதிக்குரிய காரியம் என்ன அப்படி என்பதை பார்க்க வேண்டியது அவசியம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிட்டா நீங்கள் அங்கே போக முடியாதுன்னு சொல்கிறாரு. நான் நிறைவு செய்கிறேன், கர்த்தர் சித்தமான ஒரு நாள் பார்க்கலாம். அப்போ பிதாவுடைய சித்தத்தின்படி செய்கிறவன். அப்போ செயல் ஆக்ஷனை பார்க்குறோம், சித்தத்தை பார்க்குறோம். சிம்பிளாக சொல்லிடுறேன், பிதாவுடைய சித்தம் நம் வாழ்கின்ற பரிசுத்த வாழ்க்கை, பரிசுத்த சிந்தனை, பரிசுத்த செயல். ஆனால் ஜான் ஜெபராஜ் திரும்ப வந்து ரெண்டு இடத்துல கூட்டம் நடத்த தொடங்கிட்டார். அவருடைய கள்ள காதல்லையும் சரி, மனைவியை அவர் விவாகரத்து செய்ய போகிற காரியத்திலையும் சரி, அவருடைய பொய்கள்லையும் சரி, அவர் இன்று வரை மனம் திரும்பலை. ஆனால் ரெண்டு இடத்துல கூட்டம் தொடங்கிட்டார். மக்களும் பலர் அவரை தேடி ஓடுறாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் தலையில், மக்களுடைய பெண்களுடைய தலையில் அவர் கையை வச்சு ஜெபிக்க சொல்லி பெண்கள் வராங்க. தயவு செய்து சொல்கிறேன், மக்களை திருந்துங்க, ஊழியர்களை திருந்துங்க. தமிழ்நாட்டினுடைய கிறிஸ்தவ நிலை இன்றைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறது அப்படி என்ற தலைப்பில் ஒரு நாட்களில் நாம் சிந்திக்க போகிறோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான சீர பரலோக பிதாவே, ஆண்டவரே, ஊழியர்கள் மனம் திரும்ப, பல காரியங்களை தேடி அலையாதபடி, சத்தியத்தை சத்தியமாய் பேச, தவறாக மக்களை வழிநடத்தாதபடி ஊழியர்கள் மனம் திரும்ப கிருபை தாருங்க. உம்முடைய ராஜ்யத்தினுடைய நீதியையும் உம்முடைய ராஜ்யத்துக்குரிய அந்த மனம் திரும்புதலையும் பரிசுத்தத்தையும் எங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட, ஊழியருடைய வாழ்க்கையில் காணப்பட, விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் காணப்பட, சமூகத்து மக்களுடைய வாழ்க்கையில் அந்த மனம் திரும்புதலுடைய செய்தி போய் சேர ஆண்டவரே, செயல் மூலமாக நாங்கள் உம்மை வெளிப்படுத்த கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையுடன் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.